Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா New Holland 4710 E2. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடல், 2022 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1600 மணி நேரம் வந்து ரன் ஆயிருக்கு. இந்த வண்டியோட ஸ்டேரிங் வந்து power steering, oil brake, dual clutch option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் வந்து ஷேர் ஓடாத வண்டி, ஷார்ட்டில் வந்து கியர் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க. டாப் பெட்டு எல்லாமே வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டுமே வந்து ஒரு 80% வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur இல் வந்து லொக்கேட் ஆகிருக்கிற சொல்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5,65,000. இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போனால் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.